உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கான பணம் ஈர்க்கும் முறைகள். மீனராசிக்காரர்களுக்கு பணம் தர்ற ஒரே ஆள் செவ்வாய் தான். செவ்வாய் மனசு வச்சா மீனராசிக்காரர்களுக்கு பணம் வரும். சிகப்பு colour shirt, red shirt, red pant, இந்த ரெட்டு ரெட்டு தான் உங்களுக்கு பணம் தரும். முருகப்பெருமானை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். எங்கெல்லாம் முருகப்பெருமான் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு பணவரவு அதிகமாகக்கூடிய சென்டர்ஸாக அது இருக்கும். முருகா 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 முருகா, இதை தவிர வேறு வழியே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து முருக வழிபாடு பண்ணுறீங்களோ அப்போ முருகன் சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ், முருகனோட பிரதிமைகள், சிலைகள், முருகனுடைய வேலு, மயில், ரெண்டு மயில் இப்படி இருக்கணும். உங்கள் ரூமில் வந்து ரெண்டு மயில் இப்படி இருக்கணும். அந்த மயில், வேலு இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஐந்து கூடியவன் சந்திரன் என்பதால் நீர்நிலைகளை நீங்கள் எப்பயும் பார்த்துக்கிட்டோம். மீனராசிக்காரங்க மனசு சரியில்லைன்னா கடலுக்கு போயிட்டு வாங்க, சரியாயிடும். என் லைஃப்பில் நான் அனு பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். நானும் மீனராசி தான். மீனராசிக்கு மனசு சரியில்லைன்னா கடலை பார்த்துட்டு வந்தால் சரியாயிடும். கடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரன், கடல், ஆறு, அதே மாதிரி வந்து இது குளம், ஏரி, அத்தனையும் சந்திரன் தான். அந்த நீர்நிலைகளை நீங்கள் பார்க்கணும். நீரில் நீங்கள் இறங்கணும். உங்கள் கால் தண்ணியில் வச்சிங்கன்னா you will be happy, உங்களுக்கு யோகம் வந்துடும். அந்த அஞ்சு குடைவன் சந்திரன் என்பதால் சந்திரனுக்குரிய அதிதேவதையாகப்பட்ட பார்வதி தேவி, சந்திரனுக்குரிய காரகத்துவமாகப்பட்ட அம்மாவை வணங்குறது, பெரியம்மா, சித்தியை போன்ற போன்ற விஷயங்கள் தான். ஸோ சந்திரன் அப்படிங்கிறதுனால என்ன ஆகும்னா கடல் சோழி, கடல் பா கடல் பாசி, பாசி கூட தான் சொல்கிறேன், காஸ்ட்லி பாசிலாம் இருக்குது. கடல்லே பார்த்தீங்கன்னா கிளிஞ்சல்கள், கடல் சங்கு போன்ற விஷயங்கள்லாம் உங்கள் ரூமில் வச்சு கடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வச்சுக்கிறது சிறப்பு. கண்டிப்பாக உங்கள் ரூமில் ஒரு மீன் தொட்டி இருக்கணும். மீன் தொட்டி இருந்தால் தான் உங்களுக்கு காசு. ஏன்னா சந்திரனை நீங்கள் பார்த்து தண்ணியை பார்க்கணும், மீனை பார்க்கணும், தண்ணியை பார்க்கணும், மீனை பார்க்கணும், கடலை பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். உங்களுக்கு அக்னி அக்னி உங்களுக்கு ஆகாது. அக்னியை நீங்கள் பார்க்கக்கூடாது. நெருப்பு எரியறது, நெருப்பு ஃப்ளேம்ஸு போன்றவையெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. தண்ணீரை மட்டுமே நீங்கள் பார்க்க வேண்டும். அதே மாதிரி பத்து கூடையவன் உங்களுக்கு குருவாக போய்விடான். டீச்சர் டீச்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிரகஸ்பதி, சொர்ணகார்சன பைரவர்னு பேர், அதெல்லாம் குருவுடைய அம்சம். சொர்ணகார்சன பைரவர். ஸோ பைரவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பொன்னை தரக்கூடிய பைரவராக இருப்பார். அவரை நீங்கள் பார்க்குறது ரொம்ப நல்லது, சொர்ணகார்சன பைரவர். ஸோ அந்த பைரவருடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக சிவனுடைய சொரூபமாக இருப்பார் சொர்ணகார்ஷ பைரவர். அவரை வந்து நீங்கள் வழிபடுறது மிகுந்த சிறப்பு. அவருடைய படம், அவர் இப்படி படம் தர்ற மாதிரி அது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருப்பா கீழே, லக்ஷ்மியுடைய அட்மினாக குபேரன் இருப்பார். அந்த மாதிரி லக்ஷ்மிக்கு அட்மின்னா சொர்ணகார்ஷ பைரவரும் இருப்பார். அந்த பைரவர் வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய அம்சங்களாக இதெல்லாம் விளங்கும். அதே மாதிரி வேறு என்னெல்லாம் உங்களுக்கு சிறப்பு பலன் பார்த்தீங்கன்னா தங்க காயின், ஒரு கலசம் மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த கலசம் மாதிரி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஃபேன்சி ஸ்டோர்லாம் இப்போலாம் தங்க கோல்டன் காயின்ஸ்லாம் விற்கிறாங்க. அந்த கோல்டன் காயின்ஸ்லாம் அதுக்குள்ளே நிரப்பி வச்சு பார்க்கலாம். கண்ணாடி, சந்தன பேழை, அதே மாதிரி வந்து இந்த சாமரம்னு சொல்லுவாங்க, சுவாமிக்கு வந்து இப்படி வீசுவாங்க, சத்திரம், சாமரம், சிவிகை அதாவது வந்து பல்லக்கு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த விசிறி போன்ற மங்கள பொருட்கள்லாம் அந்த ரூமில் இருக்கிற மாதிரி. இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா உடனே சாமி ரூம் மாதிரி எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வைக்க முடியாது, அது எனக்கும் தெரியும். ஆனால் இது பிஸ்னஸ் ரூமில் இது எவ்வளோ அழகாக வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்கள் பெரும்பாலும் வைக்கக்கூடாது சிக்கலில் மாட்டிக்கிற மாதிரி விஷயங்கள் இதை நீங்கள் பார்க்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபாரின் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு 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 நெட்டாக இருக்கும், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மா மாட்டிக்கும், இந்த தீய சக்திகள் மாட்டிக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. அல்லது சிலந்தி கூடு மாதிரி இருக்கும், சிலந்தி வலை மாதிரி பார்த்தா முகமது கஜினி வந்து இந்த மாதிரி வந்து பதினேழு முறை படையெடுத்தார், பதினெட்டாவது முறை சரிங்க ஜெயிச்சாருங்க அவர், அவர் அதை பார்த்து பண்ணிட்டு போகிறார் விடுங்க. அதை நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்கள் சிலந்தியை பார்க்கக்கூடாது. சிலந்தி வலை சிக்கிக்கிறது, மாட்டிக்கிறது, புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து ஸ்பைடர் மாதிரி அந்த ஸ்பைடருக்குள்ளே உள்ளே பூந்து வெளியே வர்றது, சிக்கலையே நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் போகணும் வரணும், நேரே போ நேரே வா, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஆறு அதெல்லாம் வந்து உங்களுக்கு என்னென்னா சூரியன் அந்த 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 தீய சக்திகள் மாட்டாது, அதுக்கு பதிலாக நல்லா லக்ஷ்மி போய் மாட்டிப்பா, அந்த மாதிரி விஷயங்கள். பல்லி பல்லி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கான பொம்மைகள் வச்சுருக்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய வாசல்லையே உங்களுடைய நிலப்படியிலேயே ரெண்டு பல்லி மாதிரியான இமேஜ் நீங்கள் பதிக்கிறது நல்லது. பல்லி உங்களுக்கு ரொம்ப யோகமான ஒரு விஷயம். ஏன்னா பல்லிங்கிறது குரு, நல்லது மட்டும்தான் செய்யும். பல்லிங்கிறது குரு, அதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய ரூமில் வந்து பார்த்திங்கன்னா வன்னி மரம், வன்னி மரம் அல்லது வந்து அது சம்மந்தப்பட்ட குச்சி, அந்த குச்சியால் செய்யப்பட்ட பொம்மைகள் போன்றவையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அரசு அத்தி மரத்தால் செய்யப்பட்ட பொம்மைகள், அத்தி பழ, அது வெள்ளருக்கு விநாயகர்னு சொல்லுவாங்க, அந்த வெள்ளருக்கு விநாயகர் நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்படிகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்படிகமணி மாலையோ அல்லது ஸ்படிகத்தில் செய்யப்பட்ட லிங்கம், ஸ்படிகலிங்கம்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்படிகலிங்கம்லாம் வச்சுக்கிறது உங்களுக்கு நிறைய பணவரவை தரும். ஹோட்டல், லாட்ஜு, ரெஸ்டாரண்ட்டு அவற்றை குறிக்கக்கூடியது. மக்கள் கேளிக்கைகளாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக விளையாடுற படம், சாப்பிட்டு ஜாலியாக குதிக்கிற அந்த ஃபோட்டோ போன்றவையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு சந்திரன்னா நம்பர் ரெண்டு, இந்த ரெண்டாம் நம்பர் எதாக இருந்தாலும் எது எந்த காரியத்தை தொடங்கினாலும் ரெண்டாம் நம்பரில் தொடங்குங்க. எந்த காரியத்தை தொடங்கினாலும் உங்களுக்கு வந்து ஆறாம் நம்பரில் தொடங்குங்க, அல்லது மூன்றாம் நம்பரில் தொடங்குங்க, ஒன்பதாம் நம்பரில் தொடங்குங்க. எதை தொடங்கினாலும் எட்டில் மட்டும் தொடங்கிடாதீங்க, உங்களுக்கு ஆகாது. ஸோ ரெட்டு அண்டு ஒயிட்டு இதெல்லாம் உங்களுக்கு ராசியான. அரிசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரிசி, நெல், நெல் வந்து விளையிறது, நெற் நெற்பயிர் அப்படி தலை சார்ந்து இருக்கணும், அதுலேருந்து அந்த அரிசி இருக்கிற மாதிரியான ஒரு யானை. அதே மாதிரி வந்து உங்களுக்கு குருங்கிறதுனால வேறு என்னெல்லாம் பார்த்திங்கன்னா குரு சிம்ஹம் கூட உங்களுக்கு வைக்கலாம். நீங்கள் வந்து சிம்மம், அது சிங்கத்துடைய இது வந்து பொம்மை, சிங்கத்தோட பொம்மை போன்றவை எல்லாம் நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் அது பெரும்பாலும் நீங்கள் வந்து தங்க கலரில் இருக்கிற சிங்க பொம்மை வைக்கிறது உங்களுக்கு நல்லது. வெறுமனே வந்து நீங்கள் சிங்கம் வைக்காமல் தங்க கலரில் இருக்கக்கூடிய சிங்கம் வைக்கிறது உங்களுக்கு கடன்களை குறிக்கும். ஒரு ஒரு கடன் பற்றி டெப்ட் பற்றி பேச போகிறீங்க அப்படின்னா அந்த சிங்க பொம்மையை எடுத்து வச்சுங்க, தேவையானதுக்கு மட்டும். கடன்காரங்களை டீல் பண்ணும்போது அந்த சிங்க பொம்மையை எடுத்து வச்சுட்டு பேசுங்க. ஏன்னா ஆறு குடையவன் சூரியன், சூரியன்னா கடன்.
மற்றபடி வந்து சிங்க பொம்மை ஜென்ரலாக வைக்க வேண்டாம். ஜென்ரலாக நீங்கள் வைக்க வேண்டியது குரு குரு சமாதம், குரு சன்னிதானம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ஆச்சாரியர் இப்படி உட்காந்துருப்பார், அந்த மாதிரியான ஃபோட்டோஸ், வீடியோஸ், திருவடி, திருப்பாதம் போன்றவை இதெல்லாம் நீங்கள் வைக்கலாம். முருகன் அப்படின்னாலே டிஃபால்ட்டாகவே வந்துடுது, வேலு மயில் எல்லாமே வந்துடுது, முருகப்பெருமானுடைய உருவம் வந்துடுது, இதெல்லாத்தையும் நீங்கள் வைக்கலாம். மயில் இறகு உங்களுக்கு ரொம்ப வசதியான ஒரு விஷயம், மயில் இறகு. அப்போ ஒரு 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 பூஜாடி மாதிரியான ஒரு ஜாடி, அந்த ஜாடிக்குள்ளே நிறையா மயில் இறகுகளை வந்து நீங்கள் வந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும். மயில் இறகை நீங்கள் பார்க்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ மயில் இறகை நீங்கள் பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. அதே மாதிரி வீரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு வீரவாள், அது கேடயம், கத்தி, ஈட்டி போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கு வந்து அதுலேருந்து உங்களுக்கு வருமானங்கள் வருவக்கூடிய விஷயங்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த பிரமிடு மாதிரியான கான்செப்ட்ஸு, இப்போ பிரமிடெல்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரமிடுங்கிறது நம்ம ஊர் குன்று தான் அது பிரமிடு, அப்படி தான் நான் கருதுகிறேன். இப்போ நம்ம ஊர் முருகப்பெருமான் இருக்கிற குன்று தான் பிரமிடுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஒரு மலை, இப்படி ஒரு மலை செட்டப்பு, அந்த மலை மேலே ஒரு தெய்வ கோயில், மலை கோயில்னு சொல்லுவாங்க. அந்த மலை மலை கோயிலை நீங்கள் பார்க்கலாம். அஷ் கன்னிமார் சாமியை நீங்கள் பார்க்குறது நல்லது. பெரும்பாலும் வந்து இந்த பயிர் அந்த சொல்லுவாங்க பிராமி, வராகி போன்ற கன்னிமார் சாமி வழிபடுறது நல்லது. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யுங்க. ராஜராஜேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி லலிதாம்பிகா, ஸ்ரீசக்கரத்தினுடைய மேரு, அந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய அந்த கிண்ணம் ஒரு மேரு மாதிரி இருக்கும், அதை நீங்கள் வச்சு வழிபடுறது சிறப்பிலும் சிறப்பு. ஸ்ரீசக்கரம் கண்டிப்பாக வைங்க, டெய்லி பாருங்கள். உன்னோட செய்யலாம். இதை நீங்கள் பண்ணுங்கள். விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், அறையெல்லாம் பணம். தொடர்ந்து பணம் வர வர கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.